இது Simply Divine series powered by Giri. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்கிற மாதிரியே ஐயப்பனுக்கும் அறுபடை வீடுகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல் படை வீடு ஆரியங்காவு. இது கேரளா தமிழ்நாடு பார்டர்ல இருக்கு. இங்க சாஸ்தா ஒரு அரசராக புஷ்கலா தேவியோட அருள் பாலிக்கிறாரு. இரண்டாம் படை வீடு அச்சன் கோயில். பரசுராமரால உருவாக்கப்பட்ட மிக மிக பழமையான ஆலயம். பூரணா புஷ்கலா தேவியரோட கையில் காந்தமலை வாள் தாங்கி அருள் பாலிக்கிறாரு. மூன்றாம் படை வீடு குளத்துப்புழா. இங்க குழந்தை வடிவத்துல காட்சி தரும் சாஸ்தா பால சாஸ்தான்னு அழைக்கப்படுறாரு. நான்காம் படை வீடு எருமேலி. இதுதான் ஐயப்பன் மகிஷியை வதம் செய்து அவள் உடல் மீது நர்த்தனமாடிய இடம். பக்தர்கள் பேட்டை துள்ளல்ங்கிற சடங்கை இங்க நடத்துவாங்க. ஐந்தாம் படை வீடு பந்தளம். இது ஐயப்பன் வாழ்ந்ததாக கருதப்படும் அரண்மனை. இறைவனின் ஆபரணங்கள் இங்கதான் பத்திரமாக பாதுகாக்கப்படுது. ஆறாம் படை வீடு தான் பதினெட்டு படி ஏறி நம்ம எல்லாரும் தரிசனம் செய்ய போகும் சபரிமலை சன்னிதானம். சின்முத்திரையில யோகப்பட்டை அணிந்து பிரம்மச்சாரியாக காட்சி கொடுப்பார் ஐயப்பன். பதினெட்டு படி ஏறி போன உடனே தத்துவமசி என்ற வாசகம் தான் நம்மை வரவேற்கும். இதன் உள்ளர்த்தம் இறைவன் நமக்குள்ளேயே இருக்கின்றான் என்பதுதான்.